செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் மாம்பாக்கம் ஊராட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏழை மாணவர் தான் படிக்கிறாங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். 10th +1 +2 இவங்க எல்லா மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நோட் புக்கு அவங்களோட பாடப்புத்தகம் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்கு வறுமை நிலை இருக்கிறதுனால அன்ரூல்டு நோட்டு பார்த்தீங்கன்னா 5 அன்ரூல்டு நோட்டு 196 பக்கம் கொண்ட அன்ரூல்டு நோட்டும், ஒரு அக்கௌண்ட்ஸ் நோட்டும், ஒரு கோனார் தமிழ் கைடும், மற்றபடி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் இருக்க தயார் பண்ணுறாங்க. வினா விடையை வந்து அவங்களுக்கு ஜெராக்ஸ் போட்டு கொடுக்குறாங்க எல்லாருக்குமே. இது பார்த்திங்கன்னா 600 மாணவருக்கு கொடுத்துருக்குறேன். 10th +1 +2 மாணவருக்கு எல்லாருக்குமே இதை நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்புறமா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 600 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா என்னோடய சொந்த செலவில் 3 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது நான் படித்த பள்ளி, மாணவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் பள்ளிக்கு நம்ம எதனா செய்யணுன்றதுனால இதை நான் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் வால் நான் கட்டி கொடுத்துருக்கேன். 2 லட்ச ரூபா கொடுத்து காம்பவுண்ட் வால் கட்டி கொடுத்துருக்கேன். பசங்க பார்த்தீங்கன்னா மேலே எகிரி குதிச்சு தாண்டி போகிறானுங்க. போதுமான ஹைட்டு இல்லை, காம்பவுண்ட் வால் ஹைட்டு இல்லாததுனால ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 4 அடி ஹைட்டு இன்க்ரீஸ் பண்ணி பசங்கள்லாம் வெளியே எகிரி குதிச்சு போகாத மாதிரியா அதை தடுக்கிற வகையில் அந்த 2 லட்ச ரூபா கொடுத்து காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்துருக்கோம். நிறைய கேட்டிருக்காங்க, கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனால்
இப்போ என்ன மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க சார்? ஸ்கூலுக்கு என்ன தேவை, என்ன மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க?
இப்போ என்ன மாதிரி கோரிக்கைன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து மழை டைமில் கிளாஸ் ரூம்லாம் ரொம்ப ஒழுகுது. ஏன்னா பழைய கட்டிடம் எல்லாமே இதெல்லாம் சீரமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆசிரியர் பற்றாக்குறை
ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, அவங்க வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அரசாங்கத்தை அணுகி எங்களுக்கு சீக்கிரம் எல்லா கிளாஸ் ரூமுக்கும் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, அதனால் அரசாங்கத்தை அணுகி எங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க.
கோரிக்கை கோரிக்கை கோரிக்கை
அதே மாதிரி இப்போ நிறைய கிளாஸ் ரூம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நிறைய டேமேஜாக இருக்குது. புது கட்டிடம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் அரசாங்கத்தை அணுகி தலைவர்ன்ற பேரில் வந்து கல்வித்துறை அணுகி எங்களுக்கு இதெல்லாம் பெற்றுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய கோரிக்கை வச்சுருக்காங்க. நிறைய கட்டிடம் வேணும், போதியமான இடவசதி இல்லை.
1500 மக்கள் மாணவர் படிக்கிறாங்க.
1500 மக்கள் படிக்கிறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா 1500 மாணவர் படிக்கிறாங்க, 6 ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்கும்.
பெரிய.
அதெல்லாம் நிறைய கோரிக்கைலாம் வச்சுருக்காங்க சார். அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இன்னும் வருங்காலத்தில் எல்லாம் செஞ்சு கொடுப்போம் சார். அவங்களால நோட் புக்கு வாங்க முடியல. கிளாஸ் டெய்லி நடக்குது, நோட் புக்கு வாங்கலை, நோட் புக் வாங்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் வந்து அவங்களோட பாட முறைகள்லாம் பாதிக்குது. நோட் புக் வாங்குறதுனால கிளாஸ் எடுக்கிறாங்க, அதை எழுத முடியல. இதே இந்த ரீசன்லாம் இருக்கிறதுனால இப்போ இந்த நடப்பாண்டில் கல்வி ஆண்டு ஸ்கூல் தொடங்கின உடனே அவங்களுக்கு தேவையான நோட் புக் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டோம். போன பீரியடில் போன வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தது, நோட் புக் வாங்கலை, வீட்டில் வாங்கி கொடுக்கல, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க மாணவர்கள்லாம். சரி, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாது. அது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே காலாண்டு வந்துடுது, இவங்க நோட் புக்கு வாங்கி இதெல்லாம் பண்ணுறதுங்காட்டியும். அதனால் இந்த டைம் இப்போ கல்வியாண்டு நடப்பாண்டு தொடங்கின உடனே இவங்க எல்லாருக்கும் தேவையானது நோட் புக்கு, கோனார் கைடு எல்லாமே இப்போது என்னோடய சொந்த இதில் நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன். இங்கே மாம்பாக்கம் ஸ்கூலில் 10th +1 +2 மாணவர் ஒரு 600 மாணவர்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன் சார். கொடுத்து ஏன்னா நம்மளுக்கு இந்த ஸ்கூல் டெய்லி வருவேன், இந்த ஸ்கூலோட தேவைகள் என்னன்னு தெரியும் சார், மாணவர்களோட தேவை என்னன்னு தெரியும். அதெல்லாம் இது நானாக முன் வந்து தான் சார் வாங்கி கொடுத்தேன் சார்.